இது மாதவரம் ஹை ரோடு. பெரம்பூரிலிருந்து மூலக்கடை செல்லும் மாதவரம் ஹை ரோடு. இந்த சாலையிலே பலர் சிறு குறு வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகள் அவர்கள் சாலை ஓரம் கடைகளை வைத்து அவர்கள் வியாபாரம் செய்கின்றனர். பொதுவாக ஒரு கடை வைத்து வியாபாரம் செய்ய வேண்டும் என்றால் முதலீடு தேவை. அதுவும் பிரதான சாலையில் எங்காவது ஒரு இடத்தில் வைத்திருக்க வேண்டும். அதற்கு வாடகை, மின்சாரம், வரி போன்றவை இருக்கிறது. ஆனால் இதுபோல சாலை ஓரக் கடைகளில் அது எதுவுமே இல்லை. வீட்டுக்கு போகிறவர்கள் வருபவர்கள் பார்த்துவிட்டு அவர்கள் வாங்கி சென்று விடுவார்கள். மாலையில் இந்த கடையை வைப்பார்கள். இரவு 10 மணி ஆனவுடன் அவர்கள் அதை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்று விடுவார்கள். வீடெல்லாம் அருகாமையிலே தான் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் நியாயமாக நேர்மையாக சிறு முதலீடை வைத்துக்கொண்டு அவர்கள் வியாபாரம் செய்கிறது. இது பாராட்டப்படக்கூடிய விஷயம்தான். இருந்தாலும் இது ஒரு சாலையின் ஓரத்திலே வைத்தால் பரவாயில்லை. ஆனால் அது தடையை உண்டாக்கும், போக்குவரத்தை பாதிக்கும் என்பது என் கருத்து. அவ்வளவே.